Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய orukoottuparavaigal, அத்தியாயம் 8. இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் அந்த அறையில் ஸ்குவாஷ் விளையாடி கொண்டிருந்தான் நிதிஷ். பொதுவாகவே அவன் மிகவும் ஜாலியான பையன். அவனுக்கு வாழ்க்கையில் அதுவரை எந்த குறையும் இருந்ததில்லை. அந்த வீட்டு அடுத்த தலைமுறையின் முதல் வாரிசு அவன். கிட்டத்தட்ட அவன் ஒரு ராஜகுமாரன். அவன் கேட்டது எல்லாம் கிடைத்திருக்கிறது. அதேபோல் அதிகமாக ஆசைப்படுபவனும் அவன் இல்லை. குணத்தில் நந்தினியை ஒத்திருந்தாலும் ஆதேஷை போன்று மன வலிமை உடையவன். எதற்கும் இதுவரை கலங்கியதில்லை. முதன்முறையாக அவன் மனதில் வருத்தம் பிறந்திருக்கிறது. அதை எப்படி சரி செய்வது என்று கூட அவனுக்கு தெரியவில்லை. ஏனோ தூக்கம் வராததால் அவனுக்கு பிடித்த விளையாட்டை விளையாடி கொண்டிருந்தான். நள்ளிரவை தாண்டி அவன் விழிகள் உறக்கத்தை தேடவில்லை. ஆதி பேசிய வார்த்தைகளே அவன் காதில் ஒலித்து கொண்டு இருந்தன. சாதாரணமான வார்த்தைகள்தான், ஆனாலும் அவனை காயப்படுத்தி விட்டது. நேரம் கூட கூட அவன் முகத்தில் இறுக்கம் கூடியது. விடியலுக்கு சிறிது நேரம் முன்புதான் அறைக்கு சென்றான். தூக்கம் வரவில்லை. அவனால் இயல்பாக இருக்க முடியவில்லை. இப்படியே இருந்தால் ஆதி அவன் வருத்தத்தை கண்டுகொள்வான், இதனால் அவனும் வருத்தம் கொள்வான் என்று நினைத்தான். அவனுக்கு தெரியும் தன்னுடைய சின்ன அசைவையும் ஆதி கண்டுகொள்வான் என்று. என்ன செய்வது என்று யோசித்து யோசித்து ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு கண்களை மூடினான். அதிகாலையில் எழுந்த ஆதி எப்பொழுதும் போல் நிதிஷை காணச் சென்றான். அவன் அறை உட்பக்கம் தாழிடப்பட்டிருந்தது. இன்னும் எழுந்திருக்கலையா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டு மீண்டும் தன் அறைக்கு வந்து படிக்க ஆரம்பித்து விட்டான். 7 மணி அளவில் நிதிஷை காண மறுபடியும் சென்றான். குட் மார்னிங் டா மாப்ள சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைய அங்கே நிதிஷ் ஒரு பையில் தன் துணிகளை எடுத்து வைத்து கொண்டிருந்தான். அதை கண்டவனின் முகம் உடனே சுருங்கியது. மாப்ள, ஊருக்கு போறியா? மெல்லிய குரலில் கேட்டான். ஆமா ஆதி, ஒரு முக்கியமான வேலை, மும்பை வரைக்கும் போறேன். அவ்வளவு தூரமா? ஏன், இதுக்கு முன்னாடியும் போயிருக்கேனே. ஆனா நான் ஊருக்கு போயிருக்கும் போது தானே போவ, இப்போ என்ன? ஒரு அர்ஜென்ட் ஒர்க். வேற யாரும் போக முடியாதா? அவன் அருகில் வந்து தயக்கமாக கேட்டான். இல்ல ஆதி, நான் தான் போகணும். மெல்லிய குரலில் சொல்லிவிட்டு அமைதியாக அவனையே பார்த்து கொண்டு இருந்தான் ஆதி. எப்போ வருவ? ஏக்கமாக கேட்டான். அது நிதிஷிற்கும் புரியத்தான் செய்தது. ஆனாலும் ஏனோ அவனிடம் இயல்பாக இருக்க முடியவில்லை. சொல்லு மாப்ள. 4 days ஆகும். சட்டென்று அவன் கையை பிடித்து இழுத்து தன்னை பார்க்கச் செய்தான் ஆதி. என்னடா சொல்ற? 4 நாளா? நான் அடுத்த வாரம் ஊருக்கு போறேன், அப்போ போகலாம் இல்ல? நீ இல்லாம நான் அத்தனை நாள் இங்க இருந்ததே இல்லை, ப்ளீஸ்டா கெஞ்சுதலாக கேட்டான். அவன் கண்களை நேருக்கு நேர் பார்த்து கூறினான் நிதிஷ். யாரையும் ரொம்ப டிபெண்ட் பண்ணாத ஆதி, நீ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆக போறவன், இப்படி பேசலாமா என்று சொல்லிவிட்டு மீண்டும் தன் வேலையை தொடர்ந்தான். நிதிஷ் தன்னிடம் ஏதோ போல் பேசுவதாக உணர்ந்தான் ஆதி. ஆனால் அது உண்மையா இல்லை தனக்கு அப்படி தோன்றுகிறதா என்று புரியாமல் தவித்தான். அவன் ஊருக்கு கிளம்பிக் கொண்டிருக்கும் நேரத்தில் இதை பற்றி அவனிடம் எதுவும் பேச வேண்டாம் என்று அமைதியாக இருந்துவிட்டான்.
பையை எடுத்துக்கொண்டு கீழே ஹாலுக்கு வந்தான் நிதிஷ். வேகமாக வந்த டிரைவர் அவன் கையிலிருந்து பையை வாங்கி கொண்டான். மாதேஷும் நந்தினியும் அறையிலிருந்து வெளியில் வந்தனர். பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா என்றாள் நந்தினி. ஓகே மம்மி, நான் எல்லா டீட்டெயில்ஸும் மெயில் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோ, ரீச் ஆனதும் கால் பண்ணு என்றான் மாதேஷ். ஓகே டாடி, பாய் என்று இருவருக்கும் சொல்லிவிட்டு தன் பின்னாலேயே வந்து நின்ற ஆதியை பார்த்தான். பாய் ஆதி என்று விட்டு வெளியே நடந்தான். ஆதி வேகமாக மாடி ஏறி தன் அறைக்கு சென்றான். பால்கனியில் சென்று நின்று பார்த்தான். டிரைவர் நிதிஷுக்கு காரின் கதவை திறந்துவிட ஏறும் முன் நிமிர்ந்து பார்த்தான். ஆதி மேலே இருந்து அவனை பார்த்து கொண்டு இருக்க சிறு புன்னகையோடு தலையசைத்தான். பதிலுக்கு ஆதியும் தலையசைத்த பின் உள்ளே அமர்ந்தான். டிரைவர் கதவை மூடிவிட்டு காரை கிளப்ப அது ஏர்போர்ட் நோக்கி சென்றது. தன் கண்களிலிருந்து கார் புள்ளியாக தேய்ந்து மறையும் வரை பார்த்து கொண்டு நின்றிருந்தான் ஆதி. நிதிஷ் தன்னை பார்த்து புன்னகையோடு தலையசைத்த போது அந்த புன்னகையில் கொஞ்சம் வலி இருந்ததாக அவனுக்கு தோன்றியது. ஏன் என்று எவ்வளவு யோசித்து பார்த்தும் அவனுக்கு புரியவில்லை. ஆயிற்று, 2 நாட்கள் ஆனது அவன் நிதிஷின் குரல் கேட்டே. எப்போதும் ஆதி உளுந்தூர்பேட்டை செல்லும் போதெல்லாம் நிதிஷை மறந்து விடுவது வழக்கம். அதனால் அவனேதான் அழைத்து பேசுவான். ஆனாலும் ரொம்ப பண்ற மச்சான், நீ உங்க வீட்டுக்கு போனா என்னை மறந்துடுற என்று குறைப்பட்டு கொள்வான். அதனாலேயே ஒரு நாளைக்கு ஒரு முறை என்று அலாரம் வைத்தாவது அவனை அழைத்து பேசுவான் ஆதி. ஆனால் இப்போது அவன் சென்று 2 நாட்கள் ஆகிவிட்டன. ஒரு முறை கூட அவனை அழைத்து பேசவில்லை. அவனுக்கு அழுகையாக வந்தது. சரி என்று அவனே நிதிஷை அழைத்தான். எடுத்து ஒரு சில வார்த்தைகள் பேசியவன் வேலை இருக்கிறது என்று சொல்லி அழைப்பை துண்டித்து விட்டான். ஆதி ஏமாற்றம் கொண்டான். அவன் தன்னை தவிர்க்கிறான் என்பது நன்றாகவே அவனுக்கு புரிந்தது. அதேபோல் இன்னொன்றையும் கவனித்தான். ஒரு முறை கூட தன்னை மச்சான் என்று அவன் அழைக்கவில்லை. அந்த எண்ணம் வந்தபோது திகைத்தான் ஆதி. எப்போதிலிருந்து இப்படி செய்கிறான் என்று யோசித்து பார்த்தான். அன்று அஸ்விதாவை விரும்புவதை பற்றி இருவரும் பேசிய பிறகுதான் அவன் அவ்வாறு நடந்து கொள்கிறான் என்று கண்டுகொண்டான். எவ்வளவு யோசித்தும் ஏன் அவன் அப்படி செய்கிறான் என்று ஆதிக்கு புரியவில்லை. மனதில் பாரத்தோடு அவனுக்காக காத்து கொண்டு இருந்தான். ஏனோ தன் உடலின் ஒரு பாகத்தை இழந்தது போல் தவித்து போனான். என்னதான் ஆதி நிதிஷிடம் நட்போடு இருந்தாலும் எந்நேரமும் நிதிஷ் தான் அவனை விட்டு விலகாமல் தன்னுடனேயே இருக்குமாறு பார்த்து கொள்வான். இப்போது மட்டும் எப்படி என்னை விட்டு விட்டு செல்லலாம் என்று அவன் மேல் கோபம் வந்தது. மூன்றாம் நாள் மாலை ஆதி கல்லூரி முடிந்து திரும்பும்போது வெளியில் செல்ல தயாராகி வந்த அருணாச்சலம் அவனை கண்டு புன்னகையோடு கூறினார். உன் ஃப்ரெண்டு வந்துட்டான். நிஜமாவா தாத்தா என்றான் சந்தோஷமாக. ம் போ, இப்போதான் வந்தான். மின்னலாக அவன் அறையை நோக்கி ஓடினான் ஆதி. இப்போதான் புள்ள முகத்துல சிரிப்பே வருது என்றார் மலர்கொடி. அருணாச்சலமும் சிரித்துவிட்டு சென்று விட்டார். நிதிஷின் அறை கதவு கொஞ்சமாக திறந்திருக்க உள்ளே நந்தினி பேசிக்கொண்டிருப்பது கேட்டது. பாவண்டா அவன், நீ இல்லாம அவன் முகமே சரியில்லை, சரியா சாப்பிடக்கூட இல்லை தெரியுமா? அப்படி அவசரமா இப்பவே போகணும்னு என்ன இருக்கு? டேடி என்கிட்ட சொன்னாரு, இந்த வேலைக்கு நீயே தான் போகணும்னு அவசியம் இல்லையாமே, அப்புறம் எதுக்குடா இப்படி பண்ண?
நந்தினி கேட்டதும் திகைத்து போய் உள்ளே செல்லாமல் அப்படியே நின்றான் ஆதி. நிதிஷ் என்ன பதில் சொல்லப் போகிறான் என்று பார்த்து கொண்டிருக்க அவனோ மௌனமாக இருந்தான். நிதிஷ், உன்கிட்ட தான் கேட்குறேன், என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை மம்மி, சும்மாதான். என்கிட்ட எதையோ மறைக்கிறடா. அதெல்லாம் எதுவும் இல்லை மம்மி. அப்போது அவன் பையில் இருந்த அந்த பெட்டியை பார்த்தாள். என்னடா இது என்றவாறே அதனை எடுத்தாள். நகை பெட்டி போல் இருந்த அதனை திறந்து பார்த்தாள். அதில் ஒரு காப்பு இருந்தது. இரண்டு கைகள் இணைந்து இருப்பதைப் போல் அதில் இருக்க, யாருக்குடா என்று கேட்டாள். ஆதிக்கு என்றான் நிதிஷ். சூப்பரா இருக்குடா, இப்போ காலேஜ்ல இருந்து வந்துடுவான், அவன்கிட்ட காட்டு. நிதிஷ் பதில் சொல்லவில்லை. என்னடா என்ன ஆச்சு, உன் மனசுல என்ன இருக்கு, என்கிட்ட சொல்லு. இல்லை மம்மி, அவனுக்கு கொடுக்க மாட்டேன். டேய் என்னடா லூசா நீ, அவனுக்காகத்தானே வாங்கிட்டு வந்த? ம், ஆனா கொடுக்க பயமா இருக்கு மம்மி, உடைந்த குரலில் கூறினான் நிதிஷ். என்ன ஆச்சு கண்ணா? நான் இதை கொடுத்தா இதை கூட அவன் தங்கச்சிக்காகத்தான் அவனுக்கு கொடுக்கிறேன்னு அவன் நினச்சிக்குவானோன்னு தோணுது மம்மி. அதை கேட்டு சிலையாக உறைந்து நின்று விட்டான் ஆதி. நிதிஷ் என்னடா சொல்ற என்றாள் நந்தினி அதிர்ச்சியாக. எதுவும் பேசாமல் அமைதியாக தலை குனிந்தவனின் விழிகள் கலங்க துடித்தன. அவசரமாக அதனை அடக்கி வைத்தான். என்ன நிதிஷ், நீ அஸ்வியை லவ் பண்றது அவனுக்கு தெரியுமா? அவன் உன்னை திட்டினானா? அவனுக்கு இது பிடிக்கலையா? கேள்விகளை அடுக்கினாள். இல்லை என்பதை போல் தலையசைத்தான் நிதிஷ். அவனுக்கு ஓகே தான் மம்மி, ஆனா நான் சுவிக்காக தான் இவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கேன்னு சொல்றான் மம்மி. சொல்லும் போதே அவன் குரல் உடைந்து விட்டது. என்னடா சொல்ற? அவன் அப்படிதான் மம்மி சொன்னான். அவனை டேடி கிட்ட இழுத்துக்கிட்டு போய் IPS ஆக்குங்க அப்படின்னு சொன்னப்போ நான் சுவியை பார்க்கவே இல்லையே மம்மி. நான் அவளுக்காக இவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கல மம்மி. என்ன கண்ணா, எனக்கு தெரியாதா? ஆனா அவன் அப்படிதான் மம்மி சொன்னான். என்னால் அதை தாங்கவே முடியல. அவன் என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை தப்பா பேசிட்டான். சி, என்ன பேசுறடா? நந்தினி அதட்டி கொண்டிருக்கும் போதே வேகமாக கதவை திறந்து கொண்டு நிதிஷிடம் ஓடினான் ஆதி. அவனை அப்படியே பின்னால் இருந்து அணைத்து அவன் முதுகில் தன் முகத்தை புதைத்து வெடித்து அழுதான். திகைத்து போய் பார்த்து கொண்டிருந்தாள் நந்தினி. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.